ஜின்னுங்கிறத பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். நான் ஏதோ ஒரு இதுல படிக்கும் போது படிச்சேன், ஒரு குட்டிச்சாத்தான், அதாவது 16 குட்டிச்சாத்தானுக்கு தலைவன் ஒரு பூதமா, 16 பூதத்துக்கு தலைவன் ஒரு பேயன், 16 பேய்க்கு தலைவன் ஒரு ஜின்னா. அந்த ஜின்னுங்கிறது வந்து அப்படிப்பட்ட அந்த பேய்கள்ல வந்து ஒரு கேட்டகரி. அந்த கேட்டகரியில இப்படி ஒரு சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறது இந்த ஜின். உண்மையில எனக்கும் அந்த பட்டணத்தில் பூதம் வந்து ஞாபகத்துக்கு வந்து, ஏன்னா பட்டணத்தில் பூதம் பார்த்து பரீட்சையில மார்க்கை கோட்டை விட்ட ஆட்கள்ல நானும் எல்லாருமே நிறைய பேர் இருப்போம் அந்த பீரியட்ல இருந்தவங்க எல்லாருக்குமே. அதுலயும் கடைசியா அந்த பூதம் வந்து பிரிஞ்சு போகும்போது சின்ன வயசுல வந்து நம்ம கண்ணு தண்ணி வரும், ஐயோ என்னடா இது, அவரை சுற்றுவாங்க வேற, அவர் நடிப்பு கேட்கணும் வேற, ஜி பூம்பா, அப்படி ஒரு இது. நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு இது லீவுல மாத்திரம் இந்த படம் வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டையை கிளப்பிருந்திருக்கும். அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு தான் நான் நினைக்கிறேன். குழந்தைங்க பரீட்சை லீவுல வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டையை கிளப்பிருந்திருக்கும் படம். ஆனாலும் இது நல்ல ஒரு தீம். ஏன்னா ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு மூவி வந்து ரொம்ப நாள் ஆகுது. அதுலேயும் குழந்தைங்களை என்டர்டெயின் பண்றது. இங்க பேசும்போது யாரோ சொன்னாங்க, அதாவது வந்து பேய்ங்கிறதுக்கு மேல எங்களுக்கு பயமே விட்டு போச்சுன்னா அது உண்மையாயிடுச்சு. ஏன்னா குழந்தைங்கெல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்த படம் இசையமைப்பாளர்கள் அவங்க இரட்டையர்களை பத்தி வந்து சொல்லியே ஆகணும். ரொம்ப அமைதியா ரொம்ப அடக்கமா உட்காந்துருக்காங்க. ஆனா படத்துல வந்து அவ்வளவு ஆர்ப்பாட்டமா இசையமைச்சிருக்காங்க. நிச்சயமா வந்து உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது.